Friends, welcome to Ajay Tour சென்னைங்க. அஜய் டூர்ஸ் உங்களை வரவேற்கிறது. AJAY TOURS CHENNAI வழங்கும் கர்நாடகா சுற்றுலா. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ tourism அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சுற்றுலா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சாவினே சொல்லலாங்க. Tourism the key of health அப்படின்றது தான். ஸோ இந்த டூர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம AJAY TOURS CHENNAI வந்து நிறைய டூர் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கரண்ட்லி ஒரு ஆஃபர் என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா கர்நாடகா டூருங்க. ஸோ நமது AJAY TOURS CHENNAI நிறுவனத்தின் நிறுவன தலைவர் மிஸ்டர் எல் எஸ் சுப்பிரமணியம் செல்வம் வந்து தான் பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு இந்த டூரை வந்து ஆர்கனைஸ் பண்ணி உங்களை பக்காவாக வந்து கூப்பிட்டு போகிறாரு. So four days four night, நான்கு பகல் நான்கு இரவுகளுங்க இந்த சுற்றுலாவுடைய இது. ஸோ பார்க்கும் இடங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா ஏலகிரி, குக்கே சுப்பிரமணியா, தர்மஸ்தலா, ஹெரநாடு, சிருங்கேரி, உடுப்பி, மூகாம்பிகா, முருடேஸ்வரன். ஸோ இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த ஸ்லைடில் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக என்னென்ன ப்ரோக்ராம், என்ன ஐட்னரி அப்படின்றத நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கட்டணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ இதை நீங்கள் வந்து பதிஞ்சு கொள்ளும்போது வந்து பார்த்தீங்கன்னா முன்பணம் மூவாயிரரூவா நீங்கள் செலுத்தணும். அதுபோக என்றைக்கு வந்து சுற்றுலா தேதி அறிவிக்கிறாங்களோ அந்த முன்பணம் போக மீதி பணத்தை கட்டி நீங்கள் வந்து இந்த சுற்றுலாவுடைய அனைத்து விதமான சந்தோஷத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ இந்த கட்டணத்தில் அடங்கக்கூடிய வசதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஏசி வாகனத்தில் அழைத்து எல்லா இடத்துக்கும் சென்று போவாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உயர்தரத்தில் நான் ஏசி தங்கும் அறைகள் இருக்குது. ஸோ உயர்தர சைவ உணவுகளையும் மூன்று நேர உணவுங்க, breakfast, lunch and dinner. So ஒரு அற்புதமான ஒரு டூரு. அதை தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Super. So Ajay tours Chennai வழங்கும் நான்கு பகல் நான்கு இரவு ஃபோர் டேஸ் ஃபோர் நைட் டூரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கர்நாடகாங்க, கர்நாடகா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் சுற்றுலாத்தலத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு உள்நாட்டு பயணிகளும் சரி வெளிநாட்டு பயணிகளும் சரி விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம் கர்நாடகா டூரிசம்ங்க. இந்த கர்நாடகா டூரிசத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம் சொன்னால் நம்ம டூரு போக போகிறோம். நம்ம ஏற்கனவே எந்தெந்த ஏரியா போகிறோம்னு சொன்னோம். இப்போ வந்து எப்படி நம்ம போக போகிறோம்ன்றது பார்க்கணும். ஸோ சுற்றுலா தேதி அறிவிச்சப்போ அன்றைக்கி தேதி என்றைக்கு அறிவிக்கிறோமோ அன்றைக்கி வந்து பார்த்திங்க சொன்னால் காலையில் எட்டு மணிக்கு எல்லோரும் வந்து பார்த்திங்க சொன்னால் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடணும். ஸோ காலையில் காலை உணவு அருந்து விட்டு நம்மளுடைய பயணம் அப்படின்னு வந்து தொடரும். இது முதல் நாள், ஒன்றாம் நாள். ஸோ ஒன்றாம் நாளில் நம்ம சென்னையிலேருந்து நம்ம கிளம்பி நம்ம ஏலகிரி போக போகிறோம். ஸோ ஏலகிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏலகிரின்னு ஊட்டி. ஸோ ஏலகிரியில் போய் நம்ம அங்கே சில இடங்களை நம்ம சுற்றி பார்த்து விட்டு அப்படி ஏலகிரியிலேருந்து நம்ம எங்கே போகிறோம்னு சொன்னால் குக்கே சுப்பிரமணியா கோயிலில் வந்து குக்கே சுப்பிரமணியா கோயில் இருக்குது. அந்த குக்கே சுப்பிரமணியா கோயில்கிட்ட நம்ம என்ன செய்வோம் சொன்னால் இரவு வந்து நம்ம உணவு அருந்து விட்டு அங்கே வந்து நம்ம தங்க போகிறோம். ஒன்றாம் நாள் முடிந்தது. அடுத்து வந்து இரண்டாம் நாள் வந்து நமக்கு ஆரம்பிக்குது. ஸோ இரண்டாம் நம்ம நாளில் வந்து நம்முடைய ப்ரோக்ராம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் நம்ம சாப்பிட்டு அப்படி நம்ம குக்கே சுப்பிரமணியா கோயிலில் சுப்பிரமணியா கோவில் தரிசனம் நம்ம முடிச்சுட்டு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா கோவிலுக்கு நம்ம செல்கிறோங்க. ஸோ தர்மஸ்தலா கோவிலுக்கு நம்ம செல்கிறோம். இது இரண்டாம் நாள் குக்கே சுப்பிரமணியா கோயில் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம தர்மஸ்தலாவுக்கு போகிறோம். ஸோ தர்மஸ்தலாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தர்மஸ்தலா கோயில் தரிசனத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம், மதிய உணவு அருந்திய பின்னு அங்கே தர்மஸ்தலா கோவிலில் நம்ம வந்து சாமி தரிசனம் நம்ம பண்ணிவிட்டு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்மஸ்தலா தரிசனம் முடித்த பிறகு ஹொரநாடு சென்று அங்கே வந்து நம்ம என்ன செய்யணும் சொன்னால் இரவு வந்து அங்கே தங்கிறோங்க. ஸோ இரண்டாம் நாள் முடிவடைந்துட்டது. ஸோ தர்மஸ்தலா தரிசனம் முடித்த பிறகு ஹொரநாடு சென்று நம்ம இரவு சாப்பாடை முடிச்சுட்டு இரவு வந்து அங்கே நம்ம தங்கிறோம். ஸோ இரண்டாம் நாள் நிறைவு பெற்றுச்சுங்க. ஸோ மூன்றாம் நாள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா சொன்னால் காலையில் நம்ம உணவு அருந்திய பின் ஹொரநாடு அன்னபூரணி கோவில் தரிசனங்க. அன்னபூரணி கோவில் தரிசனம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு நல்ல ஒரு இதான ஒரு கோயில். ஸோ இங்கே வந்து நம்ம கோவில் தரிசனத்தை நம்ம முடிக்கிறோம் மூன்றாம் நாள் காலையில். ஸோ அன்னபூரணி கோவில் தரிசனம் முடித்த பிறகு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா சிருங்கேரி நம்ம போகிறோங்க. ஸோ சிருங்கேரி நம்ம சிருங்கேரி வந்துட்டோம், வந்து அடைஞ்சிடறோம். வந்து அடைஞ்ச பிறகு நம்ம சிருங்கேரியில் நம்ம மதிய உணவு சாப்பிட்ட பிறகு மதிய உணவு அருந்திய பின் சிருங்கேரியில் இருக்கிற சாரதா அம்பாள் கோவிலை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறோங்க. ஸோ சாரதா அம்பாள் கோயிலை நம்ம தரிசனம் முடித்த பிறகு சிருங்கேரி சாரதா அம்பாள் த கோவில் தரிசனம் முடித்த பிறகு நம்ம என்ன செய்யணும்னா உடு உடுப்பிக்கு கிளம்பி செல்கிறோங்க. இது மூன்றாம் நாள், மூன்றாம் நாள் தான் இருக்கும். ஸோ அந்த இதே மூன்றாம் நாளில் தான் நம்ம உடுப்பி வந்து கிருஷ்ணர் கோயில் தரிசனத்தை நம்ம முடிக்கிறோங்க. ஸோ கிருஷ்ணர் கோயில் தரிசனம் உடுப்பி வந்து நம்ம கிருஷ்ணர் கோயில் தரிசனம் முடித்த பிறகு கொல்லூர் கொல்லூர் நம்ம என்ன செய்யணும், கொல்லூர் நம்ம வந்து சென்று அங்கே வந்து இரவு வந்து நம்ம தங்குறோங்க. ஸோ மூன்றாம் நாள் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நான்காம் நாள் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ நான்காம் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொல்லூரில் தான் பார்த்தீங்கன்னா மூகாம்பிகா கோயில் இருக்குது. ஸோ காலை உணவு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூகாம்பிகா கோவில் தரிசனத்தில் நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் நம்ம மூகாம்பிகா கோவில் தரிசனம் முடித்த பிறகு நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா முருடேஸ்வர் கோவிலுக்கு வந்து நம்ம செல்கிறோங்க. இதுவும் நாலாம் நான்காம் நாளில் தான் நடக்குது. ஸோ முருடேஸ்வரர் கோவிலுக்கு நம்ம நம்ம வந்த பிறகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மதிய உணவு முடித்த பிறகு முருடேஸ்வரர் கோயிலில் நம்ம கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு, ஸோ முருடேஸ்வரர் கோயில் தரிசனம் முடித்த பிறகு பேலூர் வழியாக சென்னகேசவ பெருமாள் கோயிலுக்கு நம்ம வர்றோங்க. ஸோ சென்ன பெருமாள் கோயிலுக்கு நம்ம வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ன பெருமாள் கோவில் தரிசனம் நம்ம வந்து என்ன செய்கிறோம், தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் முடித்த பிறகு நம்ம அந்த நான்காம் நாளில் வந்து அப்படி நம்ம என்ன செய்யணும்னா சென்னைக்கு கிளம்பி ஐந்தாம் நாள் காலையில் கோயம்பேடு வந்து நம்ம சேர்ந்துடுறோங்க. ஸோ நான்கு நாட்கள் நான்கு பகல் நான்கு இரவுன்றது வந்து ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக சுற்றுலா அப்படின்றது வந்து நமக்கு வந்து நிறைவு பெற்றுச்சு. ஸோ நல்ல கைடு இருக்காங்க, நல்ல வசதி இருக்குது, நல்ல விதமான ஒரு விளக்கத்தோடு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விதமான ஒரு சுற்றுலா இதில் கிடைக்கும். ஸோ நம்ம AJAY TOURS CHENNAI வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு, இந்தியா, உலக சுற்றுலான்று அனைத்து விதமான சுற்றுலாக்களும் நம்ம ஏற்பாடு பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஸோ கல்வி சுற்றுலா இருக்குது, இன்ப சுற்றுலா இருக்குது, ஆன்மீக சுற்றுலா இருக்குது, அறிவியல் சுற்றுலா இருக்குது. இப்படி அனைத்து வசதிகளும் நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த சுற்றுலாவை வேணும்னு அவங்க விரும்புனாங்கன்னு சொன்னால் ஸோ உங்கள் நண்பர்களும் வரலாம், அவங்களுடைய குடும்பத்துக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், அறிவிப்பு செய்யலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா தொடர்பாக பயணிகளான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் Ajay tours Chennai.